Olympia IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ வந்து என்ன கிளாஸ் பார்க்க போகிறோங்கன்னா, பாளையக்காரர்கள் புரட்சியிலிருந்து பூலித்தேவரை பற்றி ஒரு சில முக்கியமான பாயிண்ட் வந்து எக்ஸாம் பாயிண்ட்லேருந்து என்னென்ன கேள்விகளெல்லாம் இதுக்கு முன்னே நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூலித்தேவர் வந்து 8th 10th 11th new புக்லேயும் 8th 10th old புக்லேயும் வந்து இவர் வந்து மேக்ஸிமம் வந்து எக்ஸாம் சோர்ஸ் அளவு வந்து கண்டிப்பாக வந்து இதுலேருந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு 2 டைம் வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகாது. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா சோர்ஸ்லேருந்தும் எடுத்து வந்து இதில் வந்து வச்சிருக்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட்லேருந்து ஓரளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு எல்லா தனித்தனியாக அங்கங்கே நீங்கள் வந்து தேடி படிக்கிறதுக்கு ஒரே வீடியோவில் ஒரு பார்த்தீங்கன்னா ஓரளவு மொத்தமாக வந்து நம்மளுக்கு கவர் ஆகும். வாங்க பார்க்கலாம். பாளையக்காரர்களின் புரட்சி. பாளையக்காரர் புரட்சி எடுத்த உடனே முதல் முதலாக யார் வருவாங்கன்னா பூலித்தேவர் தான் வருவார். பூலித்தேவர் பார்த்தீங்கன்னா 1715 செப்டம்பர் 1 பிறந்து 1767 வரை அவருடைய காலகட்டங்கள். ஓகேங்களா? 1715 முதல் 1765 வரை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவருடைய பிறப்பு 1715 செப்டம்பர் 1. இயற்பெயர், அவருடைய இயற்பெயர் இதுக்கு முன்னே வந்து எக்ஸாம் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டினில் காத்தப்பன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார் என்று சொல்கிறாங்கன்னா, காத்தப்பன் என்ற இயற்பெயரை கொண்டவர் பூலித்தேவன். பூலித்தேவன் சொல்லுவாங்க. அவருடைய பேச்சு வழக்கில் மாறி மாறி தான் பூலித்தேவன் சொல்லிட்டு வந்துச்சு. அவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தாருன்னா திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலுக்கு அருகாமை ஆவுடையார்புரம் கிராமத்தில் பிறந்தார். அப்போ எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலுக்கு அருகாமை ஆவுடையார்புரம் என்ற கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையும் தாயும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரபுத்திர தேவர்களுக்கும் சித்திரபுத்திர தேவருக்கும் சிவஞான நாச்சியாருக்கும் மகனாக பிறந்தவர் தான் யாரு? பூலித்தேவர். யாருக்கு? சித்திரபுத்திர தேவருக்கும் சிவஞான நாச்சியாருக்கும் மகனாக பிறந்தவர் பூலித்தேவன். இவர் கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் வந்து இவங்க அப்பா அம்மாவுக்கு மொத்தம் 3 பேர் பிறந்திருக்காங்க. அதில் ஒரு ஆள் தான் வந்து பூலித்தேவன். மீதி 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்சால். உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இது வந்து எப்பப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1527 பாளையக்காரர்கள் புரட்சி வந்து தோன்றியது. அப்போது பாளையக்காரர்கள் புரட்சி வந்து எப்படி தோன்றியதுன்னா 1529 பாளையக்காரர்கள் புரட்சி தோன்றியது. யார் வந்து தோன்றியதுன்னு பார்த்தீங்கன்னா காகத்திய வம்ச அரசன் பிரதாபருத்ரனின் காலத்தில் கர்நாடகாவின் வாராங்கல் என்ற பகுதியில் தோன்றியது. அப்போ பாளையக்காரர்கள் முறை எங்கன்னா கர்நாடகாவில் பிரதாபருத்ரன் காலத்தில் வாராங்கல் என்ற பகுதியில் வந்து தோன்றியதுன்னு சொல்கிறாங்க.
பாளையம் என்ற சொல் வந்து எதை பற்றி நம்ம சொல்லுவோம்னா, பாளையம் என்பது ஒரு பகுதி, ஒரு இராணுவ முகாம், ஒரு சிற்றரசு, போரில் அரசருக்கு உதவுதல். ஓகேங்களா? போரில் வந்து அரசருக்கு உதவுதல் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது பாளையம்ன்றது என்னன்னா, ஒரு அரசர் இருக்காங்க. அந்த அரசர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு பகுதியாகவும் ஒரு இராணுவ முகாமாகவும் ஒரு சிற்றரசராக வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. பகுதி பகுதியாக பிரித்து விட்டுருவாங்க. அந்த அரசருக்கு வந்து திடீர்னு ஏதாவது நம்மளுக்கு வந்து உதவி தேவைப்படக்குள்ள வந்து மொத்த பேர் வந்து எனக்கு வந்து கொடுத்துடணும். அது வரைக்கும் வந்து இவங்க எல்லாரும் வந்து இந்த பாளையத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மக்கள்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கப்பம் கட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போது தமிழகத்தில் வந்து யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. தமிழகத்தில் அறிமுகம்னா மதுரை நாயக்கர். மதுரை நாயக்கரான நாகம நாயக்கர். ஓகேவா? நாகம நாயக்கரின் மகன் தான் விஸ்வநாத நாயக்கரின் மகன். அவருடைய அப்போ நாகம நாயக்கரின் மகன் விஸ்வநாத நாயக்கரால் தான் வந்து 1529 வந்து தமிழகத்தில் வந்து பாளையக்காரர்கள் முறை வந்து தோற்றுவிச்சது. அப்போ யாருன்னா மதுரையில் சேர்ந்த நாகம நாயக்கருடைய மகன் விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து 1529 வந்து தோற்றுவிக்கிறார். அவருடைய அமைச்சரும் சேர்ந்து, விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் யாரு? ஹரியநாதர். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்கு முன்னே நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் யாரு? ஹரியநாதரனுடன் அவர் வந்து பாளையக்கர் முறையை வந்து தோற்றுவித்தார். மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை பாளையக்கர் முறைகள் வந்து இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 72 பாளையங்கள் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ? 72 பாளையங்கள் இருந்தது. அப்போது ஓவரால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்த பாளையங்கள் வந்து 200க்கும் மேற்பட்ட பாளையக்காரர்கள் வந்து பிரிச்சிருக்காங்க. அது எப்போ 200க்கும் மேற்பட்டனா விஜயநகர காலத்தில் தான் வந்து அவங்க வந்து 200க்கும் மேற்பட்ட பாளையங்களால் இருந்துச்சு. அதே தமிழகத்தில் வந்து 72 பாளையங்களாக இருந்துச்சு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கொங்கு மண்டலம்னா கோயம்புத்தூர் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக வந்து ஒரு 10 அரசர்கள் வந்து வலிமை வாய்ந்ததாக இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து வாங்க பார்க்கலாம். விஸ்வநாத நாயக்கர் மதுரையை சுற்றி வலிமை மிகுந்த ஒரு கோட்டையை எழுப்பினார். அப்போது விஸ்வநாத நாயக்கர் என்ன பண்றாருன்னா மதுரையை சுற்றி ஒரு வலிமையான ஒரு கோட்டையை வந்து எழுப்புறார். அதில் 72 அரண்களாக இருந்தது. ஓகேங்களா? பாளையக்காரர்கள் தோன்றுவதற்கு முன் இருந்த ஆட்சி செய்தவர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களுக்கு முன்பு வந்து மதுரையை வந்து ஆட்சி செய்தவர்கள் யாருன்னா சேர்வைக்காரர் மற்றும் தலையாரிகள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போனா பாளையக்காரர்களுக்கு முன்பு வந்து மதுரையை வந்து ஆட்சி செய்தவர்கள் யாருன்னா சேர்வைக்காரர்கள் அல்லது தலையாரிகள் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை பற்றி என்னன்னு சொல்லலாம். அப்போ பாளையக்காரர்கள் வந்து யார் யார் வந்து காவல் காக்கும் கடமை பற்றிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது யாருன்னா படி காவல்கள், அரசு காவல்கள் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது பாளையக்காரர்களில் காவல் காக்கும் அந்த கடமை யார்கிட்ட இருக்குன்னா படி காவல்களுக்கும் அரசு காவல்களுக்கும் இருக்குது. அதே மாதிரி மக்கள்களிடையே வரி வந்து வசூலிக்குன்னு சொல்லிட்டு பாளையக்காரர்கள் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? மக்கள்களிடையே வரி வசூல் வந்து பிரிக்கணும்னு எப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா 5ல் 3ல் 1% வந்து நாயக்க மன்னர்களுக்காகவும், 3ல் 1% வந்து இராணுவ செலவிற்காகவும், 3ல் 1% வந்து அவர்களுக்கு பங்கு வந்து அளிச்சிருவாங்க, பாளையக்காரர்களுக்கு பங்கு. ஓகேங்களா? அப்போது வரி வசூல் செய்யும் 3ல் 1 பங்கு வந்து நாயக்க மன்னர்களுக்கும், 3ல் 1% வந்து இராணுவ செலவிற்கும், 3ல் 1% வந்து அவர்களுக்காகவும் வந்து பாளையக்காரர்களுக்காகவும் வந்து பிரித்து வசூலை வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பாளையக்காரர்களின் பிரிவுகள், பாளையக்காரர்கள் வந்து பிரிவுகள் எப்படி வந்து பிரிச்சிருக்காங்கன்னா புவியின் அடிப்படையில் வந்து கிழக்கு பாளையக்காரர்களாகவும் மேற்கு பாளையக்காரர்களாகவும் இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஓகேங்களா? கிழக்கு பாளையக்காரர்களாகவும் மேற்கு பாளையக்காரர்களாகவும் இரண்டாக வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. மேற்கு பகுதி பாளையம் பார்த்தீங்கன்னா மறவ குறுநில மன்னர்களால் இருந்தது. அப்போ மேற்கு நில பகுதிகள் யாரால் ஆளப்பட்டதுன்னா மறவ குறுநில மன்னர்களிடம் இருந்தது. பெரும்பாலும் வந்து திருநெல்வேலி வந்து மேற்கு பகுதியில் வந்து இருந்தது. அப்போ மேற்கு பகுதி எந்த நாட்டில் மைய பகுதியாக இருந்தது? திருநெல்வேலி தான் வந்து மேற்கு பகுதியில் வந்து மையமாக இருந்தது. அப்போ வந்து யார் வந்து மேற்கு பகுதியினுடைய பாளையக்காரர்கள் அரசன் பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் தான். ஓகேங்களா? யாரு? பூலித்தேவர். பூலித்தேவர் தான் வந்து மேற்கு பாளையத்தினுடைய மன்னர் அரசராக வந்து செயல்பட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் வந்து பூலித்தேவர் வந்து அரசராக இருக்கக்குள்ள வந்து அவருக்கான பகுதிகள் வந்து என்னென்ன இருந்துச்சுன்னா ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவர்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். ஓகேங்களா? அப்போது மேற்கு பகுதி இது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ மேற்கு பகுதியில் பாளையக்காரர்களாக இருந்தவர் யாருன்னா பூலித்தேவர். அவர் வந்து நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றியிருக்கார். அவருடைய மையப்பகுதி திருநெல்வேலி நெற்கட்டும் செவல் தான் இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய பகுதிகள் எது எதுனா பெரும்பாலும் பகுதிகள்னா ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவர் குறிச்சி, சிங்கன்பட்டி, சேத்தூர். ஓகேங்களா? இந்த 5 வந்து மேற்கு பகுதியில் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தா கிழக்கு பகுதியை வந்து யார் ஆட்சி செய்தாருன்னா கிழக்கு பகுதியை வந்து கட்டபொம்மன் தான் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த டாபிக்ல நம்ம வந்து பார்க்க போகிறது கட்டபொம்மன் தான். ஓகேங்களா? கிழக்கு பகுதி வந்து எங்கே இருந்துச்சுன்னா கரிசல் நிலப்பரப்புகளின் தெலுங்கு பேசுபவர்களின் குடியிருந்தனர்கள். அப்போனா கிழக்கு பகுதியில் வந்து யார் இருந்தார்கள்? கரிசல் நிலப்பகுதிகளில் தெலுங்கு பேசுபவர்கள் குடியிருந்தனர்கள்.
அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் வந்து பாளையக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அப்போது கிழக்கு வந்து நாயக்கர்கள் வந்து பாளையக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவங்களோட யார் யார் எந்தெந்த பகுதி வந்து கிழக்கு பகுதியில் வந்து ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலக்குறிச்சி, இந்த ஒரு 4 வகையை வந்து கிழக்கு பாளையர்கள் வந்து கட்டுப்பாட்டில் இருந்து யாருன்னா கட்டபொம்மன் கட்டுப்பாட்டில் வந்து இருந்தது. அவருடைய தலைநகரம் என்னென்ன பார்த்தீங்கன்னா பாஞ்சாலக்குறிச்சி தான் அவருடைய வந்து தலைநகரமாக இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ கிழக்கு பகுதி வந்தனால கட்டபொம்மன் கீகான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீகான்னா கிழக்கு, கட்டபொம்மன், பாஞ்சாலக்குறிச்சி அவருடைய இது என்ன அவருடைய முக்கியமான வந்து பகுதியாக இருந்ததுன்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலக்குறிச்சி. அவருடைய தலைவர் அவர் என்ன பண்றாருன்னா நாயக்க மன்னர்களுக்கு பிறகு ஆற்காடு நாவாப் வசம் பாளையர்களிடம் சென்றனர். அப்போ என்ன பண்றாருன்னா கட்டபொம்மன் என்ன பண்றாரு, இப்போ ஆற்காடு நவாப் வந்து என்ன பண்றாங்கன்னா நெற்கட்டும் சொல் கப்பம் கட்ட சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க, நாங்கள் வெளியிலேருந்து வந்தாச்சு, வெளியிலேருந்து வந்த ஆங்கிலேயர்கள் எங்கிருந்தோ வந்து வந்து என்ன வந்து கப்பம் கட்ட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அப்படி வந்து இந்த போர் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? கட்டபொம்மனுக்கும் சரி, அதே மாதிரி பாளையக்காரர்கள் பூலித்தேவருக்கும் சரி. அப்படி இதில் பாருங்க, நாயக்க மன்னர்களுக்கு பிறகு ஆற்காடு நாவப் வசம், நாயக்கர்களுக்கு பிறகு ஆற்காடு நாவப் வசம் வந்து பாளையக்காரர்களில் சென்றன. பாளையக்காரர்கள் 60 தலைமுறையாக நிலத்தின் மீது உரிமை கொண்டாடி இருந்தனர்கள். அப்போ பாளையக்காரர்கள் வந்து 60 தலைமுறையாக நிலத்தின் மீது உரிமை கொண்டாடி இருந்தனர்கள். பாளையக்காரர்களின் கிளர்ச்சி வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாருங்க. பாளையக்காரர்களின் கிளர்ச்சி வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சு? பாளையக்காரர்களின் கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களின் பகுதி நிலவரி வசூல் செய்யும் உரிமையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்து நாவப் வந்து முகமது அலி வந்து அளித்தார். அப்போ பார்த்தீங்கன்னா என்னன்னா பாளையக்காரர்களின் புரட்சி வந்து என்ன பண்ணனா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்து நிலவரி வசூலை வந்து வசூல் செய்யணும்னு சொல்லிட்டு முகமது அலி வந்து சொன்னதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து கப்பம் கட்ட வந்து வரி வசூல் செய்ய வந்து அதிகாரம் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? வரி வசூலிப்பதில் வந்து ஆங்கிலேயர்கள் அதிகார தோரணையில் வந்து ஈடுபட்டனர். அதிகார தோரணையில் ஈடுபட்டனர். மதுரை பாளையக்காரர் பகுதிக்கு நாவப்பின் பிரதிநிதியாக மாபூஸ்கான் நியமிக்கப்பட்டார். அப்போ பாருங்களா, இங்கே தான் முக்கியமாக இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது. மதுரை பாளையக்காரர்கள் பகுதிக்கு வந்து யாருன்னா நாவப்பின் வந்து பிரதிநிதியாக மாபூஸ்கான் தான் முதல் முதலாக வந்து மதுரை நாயக்க பாளையர்கள் வந்து தலைவராக வந்து நியமிக்கப்படுவார். ஓகேங்களா? மாபூஸ்கான் யாருன்னா ஆற்காடு நாவப்பினுடைய முகமது அலி இருக்காங்க பார்த்தியா, முகமது அலியின் சகோதரர் தான் வந்து இந்த மாபூஸ்கான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணுறாருன்னா 1755இல் வந்து ஆங்கில படைத்தளபதி வந்து கர்னல் ஹெரான் மாப்புஸ்கானுடன் திருநெல்வேலி சென்று வரி வசூல் ஈடுபட்டனர்கள். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா திருநெல்வேலிக்கு போயிட்டு மாப்புஸ்கானும் கர்னல் வந்து ஹெரானும் வந்து இப்போ வரி வரி கிழக்கிந்திய கம்பெனி வந்து யார் அனுப்பிச்சுன்னா மாப்புஸ்கானை தான் அனுப்பி விட்டது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, கர்னல் ஹெரான் கூட சேர்ந்து ஆங்கில படை தளபதியான கர்னல் ஹெரான் கூட சேர்ந்து மாப்புஸ்கான் என்ன பண்ணுறாரு, 1755 திருநெல்வேலிக்கு வந்து சென்று வரி வசூல் வந்து ஈடுபடுறாரு. ஓகேங்களா? ஈடுபட்ட உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, பூலித்தேவர் வந்து அவரவங்களை வந்து எதிர்த்துறாங்க. யார், நான் எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கப்பம் கட்டணும், நான் வந்து என் நாட்டில் நான் இருக்கிறேன், நீ எங்கிருந்தோ வந்தவங்க, நீ உங்களுக்காக நான் வந்து கப்பம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு பூலித்தேவர் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் நடைபெறுகிறது. போர் நடைபெறக்குள்ள வந்து நாவப் வந்து சந்தா சாஹிப்பினிடம், சந்தா சாஹிப்பின் முகவர்கள் யாருன்னா மியானா, முடியாமையா, நபிகள் கட்டாக். ஓகேங்களா? இப்போ நபிகள் கட்டாக். அப்போது நாவப் வந்து சந்தா சாஹிப்பின் முகவர்களாக வந்து யார் யார் இருந்தாங்கன்னா மியானா, முடியமையா, நபிகள் கட்டாக், இவங்க 3 பேர் வந்து முக்கியமான வந்து இருக்கிறாங்க. இவங்க 3 பேர் வந்து நாவப்பின் வந்து ஆதரவாக இருக்காங்க. இந்த மூவரும் என்ன பண்ணுறாங்கன்னா மதுரை திருநெல்வேலி கண்காணித்து வந்தனர். ஓகேங்களா? இந்த 3 பேர் என்ன பண்ணாங்கன்னா மதுரையும் திருநெல்வேலியும் கண்காணித்து வந்தது. இது வந்து பதான் இன அதிகாரி. இவங்க 3 பேர் யாருன்னா பாருங்கன்னா இந்த 3 பேர் யாரு, பதான் இன அதிகாரிகள் தான் இந்த 3 பேரும். ஏன்னா இவங்க வந்து இவங்க திருநெல்வேலி அந்த பகுதி மதுரை வந்து வந்து கண்காணிக்கிறது தான் இவங்களுடைய வேலையே. ஓகேங்களா? இவர்கள் பூலித்தேவர்களுடன் நெருக்கமான உறவுகளை இருந்தது. அப்போ பூலித்தேவர்கள் வந்து இந்த பதானின் அதிகாரிகள் அந்த 3 பேர் நபிகள் கட்டாக்கும், முடியமையா, அதுக்கப்புறம் மியானா, இவங்க 3 பேர் வந்து யாருக்கு உறுதுணையாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர்களுக்கு நெருக்கமாக பழகிடுறாங்க. ஓகேங்களா? நெருக்கமாக பழகிட்டோடனே பூலித்தேவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக பாளையங்களுடன் கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்துறார். ஓகேங்களா? அப்போது பூலித்தேவர் என்ன ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர்கள் வந்து இப்போ பாளையக்காரர் ஒவ்வொரு பாளையமாக தனித்தனியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாளையத்தை வந்து ஒன்று சேர்த்துறார். அப்போ யார் யார் அவருக்காக வந்து இணைந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா இணைந்த பகுதியில் வந்து இந்த மூவரும் வந்து சேர்ந்து நம்ம வந்து இப்போ அந்த பதானிய அதிகாரிகளும் பூலித்தேவரும் வந்து எல்லாம் இணைந்து வந்து என்ன சொல்லலாம், பூலித்தேவருக்கு வந்து ஒன்றா நம்ம சேர்ந்து இந்த ஆங்கிலேயர்களை வந்து எதிர்க்கலாம்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா பூலித்தேவருடன் இணைந்த பகுதிகள் ஊற்றுமலை, சுரண்டை, தலைவன் கோட்டை, நடுவர் குறிச்சி, சிங்கம்பட்டி, களக்காடு, சேத்தூர், கொல்லம் கொண்டான், வடகரை, திருவிந்தாங்கூர், தற்போது வந்து களக்காடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது பூலித்தேவருடன் இணைந்த பகுதிகள் என்ன? ஊற்றுமலை, சுரண்டை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, களக்காடு, சேத்தூர், கொல்லம் கொண்டான், வடகரை, திருவிதாங்கூர் மற்றும் வட வட களக்காடுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பூலித்தேவருடன் இணையாத பகுதிகள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் வந்து சில பாளையங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அதில் வந்து சில பகுதிகள் மட்டும் இணையாது. ஏன்னா கிழக்கு அவர் ஏன்னா பூலித்தேவர் வந்து மேற்கு பகுதி தான். மேற்கு பகுதி இருந்தே வந்து ஒன்று வந்து வந்து இணையாத ஒரே ஒரு பகுதி என்ன சிவகிரி பாளையம். ஓகேங்களா? சிவகிரி பாளையம் தான் வந்து இது கேட்டிருக்காங்க. பூலித்தேவருக்கு இணையாத ஒரே ஒரு பகுதி என்ன சிவகிரி, அது வந்து மேற்கு பாளைய பகுதி. ஓகேங்களா? அதே கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா எட்டயபுரமும் பாஞ்சாலக்குறிச்சும் இந்த மூன்று பகுதி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது பூலித்தேவருடன் இணையாத மேற்கு பகுதினா நம்மளுக்கு வந்து சிவகிரி. பூலித்தேவருடன் இணையாத பகுதிகள் எதுன்னா சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலக்குறிச்சி. இந்த மூன்று பகுதியும் வந்து பூலித்தேவருடன் வந்து இணையாத பகுதி. பூலித்தேவரின் உதவி நாடிய மன்னர் வந்து ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரர்களிடம் வந்து உதவி கேட்டார். அப்போ என்ன பண்றாருன்னா பூலித்தேவர் வந்து என்ன பண்றாருன்னா ஹைதர் அலி கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஆங்கிலேயர் கிழக்கிந்திய கம்பெனிலேருந்து ஆங்கிலேயர் அந்த யாரு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போர் ஏற்படணும்னு சொல்லிடுறதுனால அவங்க வந்து உதவி கேட்குறாரு ஹைதர் அலி கிட்ட. அதனால் வந்து ஹைதர் அலி கேட்டோன்னே எனக்கே ஆல்ரெடி பிரெஞ்சுக்காரர்களிடம் வந்து போர் ஏற்பட்டுட்டு இருக்கு, அதனால் வந்து என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது பாளையக்காரர்கள் வந்து புலித்தேவருடன் இணைந்தவர்கள் அவர்கள். ஓகேங்களா? அதே வந்து ஆங்கிலேயர் கூட்டுப்பணியில் வந்து எந்தெந்த அரசுகள் வந்து இணைந்ததுன்னா பார்த்தீங்களா புதுக்கோட்டை மன்னர்களும் ராமநாதபுரம் மன்னரும் வந்து இணைந்தார்கள். ஓகேங்களா? அப்போ புதுக்கோட்டை மன்னர்களும் ராமநாதபுரம் மன்னர்களும் வந்து யார் கூட இணைந்தாங்க? ஆங்கில கூட்டுப்படையில் வந்து இணைஞ்சு வர்றாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா களக்காடு போர் வந்து ஏற்படுது. களக்காடு போரில் வந்து 1755 வந்து நடைபெறுது. அப்போ வந்து ஆங்கிலேயர் வந்து ஆதரவாக வந்து இருக்கிறாங்க. களக்காடு போரில் வந்து ஆதரவாக வந்து எத்தனை பேரை வந்து திரட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில கம்பெனி வந்து 1000 வீரர்களையும் 600 நாவப்புகளையும் கர்நாடகா பகுதியில் வந்து குதிரைப்படையும் காலாட்படையும் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ கர்நாடகா பகுதியிலிருந்து குதிரைப்படையும் காலாட்படையும் வந்து இறக்குறாங்க களக்காடு போரில். அதே வந்து பூலித்தேவருக்கு வந்து ஆதரவாக யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர்லேருந்து 2000 வீரர்களையும் அதுக்கப்புறம் வந்து 1750 அவர் திருவிதாங்கூர்லேருந்து 2000 வீரர்களை வந்து இறக்கிடுவார். இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யார் கர்னல் ஹெரானா வந்து இவர் வந்து தோற்கடிச்சிருவார். பூலித்தேவர் வந்து கர்னல் ஹெரானா வந்து தோற்கடிச்சிட்ட உடனே 1756 முதல் 1763 வரை திருவிதாங்கூர் வந்து ஆதரவு வந்து யாருக்கு கிடைச்சிருன்னா பூலித்தேவருக்கு எப்பயுமே ஆதரவு கிடைச்சிச்சு. ஓகேங்களா? அப்போது 1756 முதல் 1763 வரை வந்து திருவிதாங்கூர் ஆதரவு வந்து யாருக்கு கிடைச்சிருச்சு? பூலித்தேவருக்கு வந்து எப்பயுமே கிடைச்சிருந்துச்சு. ஓகேங்களா? இந்தியாவிலே வந்து முதல் முறையாக வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற முதல் தமிழ் மன்னர் யார் என்றால் பூலித்தேவர். அப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது கேட்டிருக்காங்க. இந்தியாவிலே வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற முதல் தமிழ் மன்னர் யாருன்னா பூலித்தேவர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கில அதிகாரி யூசுப் கான் வருகை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து பூலித்தேவர் வந்து இவரை ஹெரானை வந்து தோக்கடிச்சிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இப்போ இவர் வராரு. யார்? யூசுப் கான் வருகை. எங்கே யூசுப் கான் மறுபடியும் வராரு. என்ன பண்ணுறாரு, யூசுப் கானுடைய இயற்பெயர் என்னன்னா, அவருடைய பெயர் வந்து இயற்பெயர் வந்து மருதநாயகம். அப்போது நல்லா ஞாபகம் வச்சு இது கேட்டிருக்காங்க. மருதநாயகம் என்ற இயற்பெயரை கொண்ட அதிகாரி யாருன்னா யூசுப் கான். இவர் பிறப்பிடம் எங்கன்னா ராமநாதபுரம். ஓகேங்களா? இவர் புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களிடம் பணி செய்தவர். அப்போ புதுச்சேரியில் வந்து பிரெஞ்சுக்காரர்களிடம் பணி செய்தவர். இவர் மதம் மாறிய பின் வந்து அவர் கான் சாஹிப் என்று அழைக்கப்படுவர் யார்? நல்லா ஞாபகம் வச்சாங்க. யூசுப் கான் என்ற இயற்பெயரை கொண்டவர் யாருன்னா மருதநாயகம். இவர் எங்க பிறந்தார்னா ராமநாதபுரம். அதே மாதிரி தன்னுடைய மதம் என்ன மதம், அப்போ யூசுப் கான் என்று சொல்றாங்க. அவர் என்ன மதம்னா அவர் ஒரு இஸ்லாம் மதம். ஓகேங்களா? இஸ்லாம் மதம். அவருடைய மதம் மாற்றிய பிறகுதான் அவருக்கு என்னன்னு சொல்றாங்க, கான் சாஹிப் என்று பெயர் வந்து அவருக்கு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1752 ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி படையில் சேர்ந்தார். அப்போது இந்த யூசுப் கான் என்ன பண்ணுறாருன்னா 1752 வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி படையில் வந்து சேர்றார். அப்போ சேர்ந்த உடனே திருச்சிராப்பள்ளி முற்றுகையில் வந்து பங்கேற்கிறார். அது திருச்சிராப்பள்ளி முற்றுகை எப்போன்னா 1752 முதல் 1754 வரை வந்து ஏற்பட்டுச்சு. ஓகேங்களா? கான் சாஹிப் திறமையை கண்டு ஆளுநர் பதவியை ஆங்கில அரசு அப்போ அந்த திருச்சிராப்பள்ளி முற்றுகை வந்து ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா. அந்த திருச்சிராப்பள்ளி முற்றுகையில் வந்து இந்த கான் சாஹிப் வந்து யூசுப் கான் வந்து நல்லா அவர் வந்து பங்களிச்சதுனால நல்ல ஒரு ஒரு எதிரிகளை வீழ்த்ததுனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர் திறமையை கண்டு என்ன பண்ணுறாங்க, ஆங்கில அரசு அவருக்கு வந்து ஆளுநர் பதவியை வந்து ஆங்கில அரசு வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கக்குள்ள என்ன பண்ணுறாங்கன்னா மதுரையும் திருநெல்வேலி ஆளுநராக வந்து 1756 முதல் 1761 வரை பதவி வகித்தவர் யாருன்னா கான் சாஹிப். கான் சாஹிப் என்கின்ற யூசுப் கான். ஓகேங்களா? அப்போது முதல் முதலாக வந்து 1752 பார்த்தீங்கன்னா 52 ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து படையில் வந்து சேருவார். அப்படி சேர்ந்துட்ட உடனே வந்து 1752 to 54 Tiruchirappalli முற்றுகையில் வந்து பங்கேற்பார். அந்த பங்கேற்றதுனால வந்து அவர் வந்து நல்ல சிறப்பாக வந்து அவர் செயல்பட்டதுனால இவர் நல்ல ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சிறந்த பரிசாக வந்து ஆளுநர் பதவியை வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. ஆளுநர் பதவியை கொடுத்த உடனே மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் ஆளுநராக வந்து 1756 முதல் 1761 வரை வந்து பதவி வகிக்கிறார் கான் சாஹிப் என்கின்ற யூசுப் கான். ஓகேங்களா? உடனே என்ன பண்றாரு இந்த யூசுப் கான், ஹைதர் அலியை தோற்கடித்து சோழவந்தானை கைப்பற்றினார். ஓகேங்களா? அப்போ அந்த யூசுப் கான் என்ன பண்றாருன்னா அப்போ வந்து ஆளுநராக இருக்கக்குள்ள வந்து யாரை வந்து கைப்பற்றுறாரு, ஹைதர் அலியவே தோற்கடிச்சு சோழவந்தான் என்ற பகுதியை வந்து இந்த யூசுப் கான் வந்து கைப்பற்றுகிறார். அப்போ வந்து என்ன ஆயிருதுன்னா இன்னும் வந்து இந்த யூசுப் கான் மீது வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து ரொம்ப வந்து நம்பிக்கை வந்து ஏற்பட்டுச்சு. ஓகேங்களா?
நம்பிக்கை ஏற்பட்டோடனே அடுத்து வந்து மருதநாயகம் செயல்பாடுகள். மருதநாயகம் செயல்பாடுனா மதுரையில் வந்து யூசுப் கானுடைய பேர் தானே மருதநாயகம். அவர் வந்து என்னென்ன வந்து அந்த திருநெல்வேலிக்கும் மதுரைக்கும் வந்து நல்லது வந்து செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துங்க. மதுரையில் நெசவு தொழிலை ஊக்குவித்தவர் யாருன்னா ஃபர்ஸ்ட் யாருன்னா இவர் தான். மதுரை இவர் தான். யார்? மருதநாயகம் என்கின்ற யூசுப் கான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை கோயில்களில் வழிபாடு நடத்துவதற்கு குறிப்பிட்ட தொகையை வழங்கினார். அப்போ மதுரை கோயிலில் வந்து வழிபாடு நடத்தணும்னு சொல்லிட்டு அது வந்து குறிப்பிட்ட தொகையும் வழங்குறாரு. அதே மாதிரி மத குருகர்கள் வசம் இருந்த கோயில்கள் நிலங்களை வந்து மீட்டெடுத்து, அப்போ மத குருக்கள்கள் இருக்கிறாங்க பார்த்து அவங்களிடம் இருந்த கோயில் நிலத்தை வந்து மீட்டெடுத்தவர் யாருன்னா மருதநாயகம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா போர் ஏற்படுது. அதுக்கப்புறம் யாருன்னா உடனே வந்து இந்த மாதிரி இவர் வந்து 1757 வந்து போர் வந்து தொடுக்கிறாங்க. மருதநாயகமும் மற்றும் பூலித்தேவரும் ரெண்டு பேருக்கு வந்து போர் ஏற்படுது. அந்த போர் ஏற்பட வந்து என்ன பண்ணுதுன்னா 2 மாதம் வந்து நீடிச்சுட்டே போகுது. ஓகேங்களா? அது எப்போ வந்து யூசுப் போர் எடுப்படுதுன்னா 1761 மே 16 முதல் வந்து பூலித்தேவன் வந்து 3 கோட்டைகள் வந்து யூசுப் கான் வசம் வந்து யூசுப் கான் வந்து வசமாயின. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ பூலித்தேவருடைய 3 கோட்டையும் என்ன பண்ணுறாங்க, யூசுப் கான் வந்து மொத்தமாக வந்து கைப்பற்றுறார். அது எப்போ இது கேட்டிருக்காங்க கொஸ்டின், இயர் கொஸ்டின்ல. மருதநாயகம் எப்பொழுது பூலித்தேவருடைய 3 கோட்டைகளும் தன்வசப்படுத்தினார்? 1761 மே 16. 1761 மே 16 சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தநல்லூரில் பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கப்பட்டார். அப்போது எங்கே தோற்கடிக்கப்பட்டார்? அந்தநல்லூரில் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். அப்போ தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு 1761 மே 16. அப்போது அவருடைய 3 கோட்டைகள் என்னன்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இந்த 3 கோட்டை தான் வந்து பூலித்தேவனுடைய மிக பலமாக இருந்தது. அந்த 3 கோட்டையை வந்து யூசுப் கான் வந்து தன்வசப்படுத்திக்கினார். ஓகேங்களா? இதன் விளைவாக வந்து என்ன நடக்குதுன்னா, இதன் விளைவாக வந்து பூலித்தேவர் உருவாக்கிய பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு வந்து சிதைந்து போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அந்த 3 கோட்டை வந்து அவர் வந்து பெரிய பலமாக இருந்துச்சு. இந்த பலமாக இருந்ததுனால என்ன பண்ணியாச்சு, பூலித்தேவர் உருவாக்கிய 3 இது எல்லாமே வந்து சிதைஞ்சு போனதுனால தன்னுடைய கூட்டமைப்பும் எல்லாமே வந்து சிதைஞ்சு போச்சு. சிதைஞ்சு போனதுனால பிரெஞ்சுக்காரர்கள் உதவி வந்து வந்து போய் வந்து நாடி இருப்பார். அப்போ வந்து அவர்களை வந்து கிடைக்காமல் போயிருச்சு. அதனால் வந்து 3 கோட்டையும் வந்து கையிழந்துட்டார். உடனே வந்து ஒற்றுமையும் உடைந்து விட்டது. இவருடைய அணி மாற்றங்கள் என்னன்னா, திருவிதாங்கூர், சேட்டூர், ஊத்துமலை, சுரண்டை ஆகிய இது அனைத்தும் வந்து ஆங்கிலேயர் வசமிடம் கைப்பற்றப்பட்டது. ஓகேங்களா? இந்த அணி மாற்றம் என்னன்னா இது எல்லாமே வந்து பூலித்தேவரிடம் வசம் இருந்தது. திருவிதாங்கூர், சேட்டூர், ஊத்துமலை, சுரண்டை இவை எல்லாமே அனைவரும் என்ன அது ஆங்கிலேயர் வசமிடம் போன உடனே என்ன பண்றார் யூசுப் கான் வந்து என்ன பண்ணாரு, துரோகம் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு 1764 வந்து தூக்கிலிடப்பட்டார். ஓகேங்களா? அப்போது யூசுப் கான் வந்து குற்ற துரோகம் வந்து அப்போ குற்றம் சாட்டு துரோக குற்றம் யூசுப் கான் வந்து குற்றச்சாட்டு வந்து சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். மீண்டும் வந்து 1764 நெற்கட்டும் சேவலை வந்து பூலித்தேவர் வந்து கைப்பற்றுவார். 3 ஆண்டு கழித்து வந்து உடனே வந்து பூலித்தேவர் வந்து கைப்பற்றுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆங்கிலேய ஆளுநரான 1767 கேப்டன் கெம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டு தப்பி எங்கே ஓடிடுவார்னா காட்டுக்குள்ளே ஓடி போயிடுவார். காட்டுக்குள்ளே போயிட்டு அவர் மீண்டும் வந்து வரமாட்டார். ஓகேங்களா? ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் யாருன்னா புலித்தேவனினுடைய படைப்பிரிய தலைவர். அப்போது ஒண்டி வீரன் யாரு? ஒண்டி வீரர் யாருன்னா பூலித்தேவரின் படைப்பிரிவின் தலைவர் சொல்லிட்டு சொல்கிறான். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒரு காலத்தில் வந்து போருக்கு செல்லக்குள்ள தன்னோட ஒத்த கையை வச்சுனே வந்து போரிட்டு எதிரி நாட்டை வந்து வீழ்த்துறார். அப்போ வீழ்த்தோடனே என்ன சொல்கிறாரு, ஐயோ உனக்கு வந்து ஒரு கை போச்சு, எனக்கு ரொம்ப வருத்தமாகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பூலித்தேவர். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா பூலித்தேவர் இவர் என்ன சாரி ஒண்டி வீரன் என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு இது போரில் கிடைத்த பரிசுன்னு சொல்லிட்டு பூலித்தேவரிடம் வந்து கூறுறாரு. ஓகேங்களா? பூலித்தேவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னன் யாருன்னா பூலித்தேவர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து இதில் வந்து கவர் ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்து இது உங்களுக்கான கேள்வி. பூலித்தேவன் வந்து தலைமையில் வந்து வெற்றி பெற்று கிடைத்த மணிமகுடம் சொல்லிட்டு எந்த அரசை வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ என்ன கொஸ்டின்னா பூலித்தேவரிடம் வந்து வெற்றி பெற்று நீங்கள் பெற்ற பரிசு வந்து மணிமகுடம் சொல்லிட்டு எந்த அரசை வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். Olympia IAS Academy புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். இதற்கான லிங்க் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.